மக்கள்கிட்ட நாங்க என்ன சொல்றோம்னா, இன்னும் அரை மணி நேரத்துல அக்கௌண்ட்ல ஏறிடும்னு சொல்றாங்கல்ல, இதுல ஒருத்தர் போய் உங்க பேங்க் பாஸ்புக் எடுத்துட்டு போய் நீங்க என்ட்ரி போட்டு வாங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவங்க உங்க அக்கௌண்ட்ல ஏறிட்டு அப்படின்னா நம்ம இந்த இடத்த காலி பண்ணிக்கலாம். காலையில ஆறு மணில இருந்து மத்தியானம் இப்ப ரெண்டு மணி ஆகுது. மருத்துவர் எப்படியோ அதே மாதிரிதான் எல்லாருக்கும் துப்புரவு பணியாளர்கள் முக்கியம்.
சின்ன பொறியே பெரும் அனலாகுமே, சிங்க இனமே எழுமே.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னையில் இருக்க அனைத்து மாவட்ட செயலாளர்களும் சந்தி வந்து காவல் ஆணையரிடம் ஒரு மனு கொடுத்துருக்கோம். என்ன மனுனா, இப்போ சமீபத்தில் நடக்கிற இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமாக அந்த குளறுபடிகளை சம்பந்தமாக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி தலைமையிலேருந்து உத்தரவு வந்திருக்கு. கழகத் தலைவர் அவர்களின் சொல்லுக்கிணங்க கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் வழிகாட்டுதல்படி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் அருகாமையில் உள்ள சாலையில் நடத்துவதை அனுமதி கேட்டு விண்ணப்பித்தோம்.
போராட்டம் தமிழ்நாட்டில் எதுவாக இருந்தாலும் நம்ம போராடி தான் வாங்கணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எல்லாருமே போராட்ட களத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அதாவது முன்காலங்களில் நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது போராட்டங்கள்லாம் பெருசாக பார்த்ததில்லை, டிவியில் தான் பார்த்துருக்கேன். நிறைய பழைய படங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஊழியர்கள் போராடுறது, மக்கள் பிரச்சனை ஏதாவது வந்து போராடுறது, சாலை மறியல் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட போராட்டங்கள் நான் பார்த்துருக்கேன். ஆனால் என்னோடய ரியல் லைஃப்பில் போராட்டங்கள் பெருசாக பார்த்துல. பஸ்ஸிலலாம் போகும்போது, கேரளா சைடு போகும்போதெல்லாம் அந்த சைடெலாம் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இருந்ததில்லை. இப்போது சமீப காலமாக தமிழக வெற்றி கழகம் என்னைக்கு கட்சி ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைக்கு போராடிட்டு இருக்காங்க. நிறைய போராட்டங்கள், தலைவரே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு, நிறைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் மக்களுக்கு தேவையான விஷயத்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ ஒரு போராட்டம் நடக்க போது, மிகப்பெரிய லெவலில் நடக்க போது, தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நடக்க போகுது. ஸோ கேட்கும்போது எவ்வளோ மாசிவாக இருக்குது, எதுக்காக போராட போகிறாங்க தெரியுமா, என்ன விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? அதே மாதிரி சமீபத்தில் வந்து ஒரு நியூஸ் தான், அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா இந்தியா டுடேல ஒரு ஆர்டிக்கல் வந்தது. அது வந்து அப்புறம் திமுகக்கு ஆல்ரெடி தூக்கம் போயிடுச்சு. விஜயன் ஒரு அறிக்கை ஒன்று போட்டிருந்தாரு, நான் உங்களை தொடவே இல்லை, சும்மா மேலோட்டமாக தான் தொட்டேன், அதுக்கே நீங்கள் இப்படி செதறீங்களே, இனிமேல் என்னோட அடி மிகப்பெரிய லெவலில் இருக்க போகுதுன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா திமுகவில் நிறைய பேர் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது என்னன்றதை இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது நேற்று நான் போட்ட வீடியோ எல்லாருமே கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த எஸ்ஐஆரை பற்றி சொல்லியிருந்தேன். ஸோ அதோட ஃபார்ம்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க, யார் யார் அந்த ஃபார்ம் வாங்கலையோ அந்த ஃபார்மெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுறாங்க. மெயினாக சொல்லப்போனால் புதுசாக வர ஓட்டர்ஸ், யங்ஸ்டர்ஸ், இப்போ பதினெட்டு முடிஞ்சு இப்போ ஓட்டு போட இருக்காங்க தெரியுமா, அந்த ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜயண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்றது தெளிவாக தெரியும். நிறைய பேர் அதுக்கு தான் இருக்காங்க. நிறைய காலேஜில் இருக்க பசங்களாம் பார்த்தீங்கன்னா விஜயண்ணனுக்கு கொடுக்குற வரவேற்பு மிகப்பெரிய லெவலில் இருக்குது. ஸோ அதனால் ஃபார்மெல்லாம் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நியூ ஓட்டர்ஸு ஃபார்மெல்லாம் போய் வாங்கிடுங்க. ஸோ வாங்கலைன்னா அந்த வீட்டில் அந்த ஆள் இல்லைன்னு சொல்லி கேன்சல் பண்ணிடுவாங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மாவோட ஓட்டு எல்லாருமே அந்த ஃபார்மெல்லாம் பார்த்தீங்கன்னா போய் எங்கே கிடைக்குதுன்னு சொல்லி தேடி பிடிச்சி, அவங்களா வரல, நானாக தேடி போய் அதை வாங்கி சைன் போட்டு வாங்கி வந்துட்டேன். எங்கள் அப்பா அம்மாவோட ஓட்டு என் ஓட்டெல்லாம் சேர்த்து அந்த ஃபார்மை வாங்கிட்டு இதை ஃபில்அப் பண்ணி நம்ம திரும்ப கொடுக்கணும். அப்படி நம்ம வாங்கலன்னு வைங்களேன், நம்ம ஓட்டு கேன்சல் ஆகிடும். இதே மாதிரி யங்ஸ்டர்ஸோட ஓட்டு, இந்த சிறுபான்மைகள், அந்த கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கேன்சல் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஆனால் விஜயண்ணனுக்கு எந்த அளவுக்கு சிறுபான்மைகள் ஓட்டு இருக்குன்றத அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுது. ஸோ இதெல்லாம் கட் பண்ணிடுவோம்னு சொல்லி மும்முரமாக வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி போராட்டங்கள் போராட்டங்கள் நேற்று பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா சென்னையிலும் சரி நிறைய இடத்துல போராடிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பல இடத்துல பார்த்தீங்கன்னா பல மண்டலங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரைவேட்டுக்கு மாதிரியும் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. இப்போ என்ன தெரியுமா பண்ணுறாங்க, இந்த தனியாருக்கு மாற்றம்னா அவங்களோட சம்பளம் கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிடிச்சிட்டு தான் மீதி சம்பளம் கொடுக்குறாங்களாம். ஸோ அவங்களுக்கு நிஜமாலே கோபம் ஏற்பட்டது, அதுக்கு அவங்க போராடுறாங்க. நீங்கள் எப்படி எங்கள் எங்கள் பேமெண்ட்லேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிடிப்பீங்கன்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்டத்தில் அவங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அது ரொம்ப நாளாக போராடும் போது என்ன நடந்ததுன்னா, இது கவன ஈர்ப்பு இல்லை, யாருமே கண்டுக்க மாட்டாங்க, இது பெருசாக நியூஸில் ஃபோக்கஸ் ஆகல, இதை வெளியே கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும், ஒரே ஒரு விஷயம்தான், தலைவர் தளபதியோட கவனம் இங்கே இருக்கணும். ஆல்ரெடி சென்னையில் விஜயனோட கவனம் ஈர்ப்பு இருந்தனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நம்ம தமிழக வெற்றி கழகம் செய்ய ஆரம்பிச்சது. காரணம் என்னன்னா, நிறைய மாவட்ட செயலாளர்கள் வந்து சேர்ந்தாங்க, நிறைய பேர் அவங்களோட சேர்ந்து அரெஸ்ட் ஆனாங்க. அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருள்லேருந்து எல்லாமே உறுதுணையாக நின்று அந்த க்ரௌடு அதிகம் அடிச்சு சென்னையில். அது பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக ஏற்பட்டது. விஜயன் அவங்கள கூப்பிட்டு பணியூரில் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அவங்களோட விஷயத்தை எல்லாம் கேட்டு வாங்கினாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில் இப்போ போராடும் போது இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிடிக்கிறாங்கன்னு சொன்னோன்னே அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன தெரியுமா முடிவு பண்ணாங்க, எந்த கட்சியை நம்மளால நமக்கு வேலைக்கு ஆகாது, ஒரே ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகத்தை போய் பார்ப்போம், அவங்க நம்ம கூட நின்னா இதுக்கு ஒரு விடிவு காலம் வரும்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒரு பொறுப்பாளர், அதாவது தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல்ல போய் மீட் பண்ணியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க டீமோட தமிழக வெற்றி கழக நிர்வாகி எல்லாருமே சேர்ந்து அந்த போராட்ட களத்துலேருந்து காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ இமி இமீடியட்டாக அந்த தனியார் நிறுவனத்திலேருந்து ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, உங்களோட பேமெண்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நாங்கள் போட்டு விட்டுறோம், நீங்கள் இந்த மாதிரி போராட்டம் பண்ணாதீங்கன்னு ஒன்று. நம்ம மாவட்டத்தில் இருக்கிற அஜிதா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல்ல அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அது வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவோம், நீங்கள் பணத்தை போட்டு அந்த மெசேஜ் எங்களுக்கு வரணும், இல்லைன்னா பேங்க் பாஸ்புக் புக் எடுத்துகிட்டு போய் நாங்கள் போய் பேங்க்கில் போய் பார்ப்போம், நீங்கள் போட்ட அமௌண்ட் எங்களுக்கு கிரெடிட் ஆனால் தான் இங்கேருந்து கலைஞ்சு போகும்னு சொல்லி உறுதுணையாக அந்த தூய்மை பணியாளர்கள் கூட நின்று இருக்காங்க. அந்த விஷுவல்ஸ் பார்க்கும்போது நிஜமாலே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆயிடுச்சு. அந்த காசை கிரெடிட் ஆனோடனே அங்கே இருக்கிற மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொண்டாட்டம். நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் அந்த அஜிதா அவங்களுக்கு சால்வை அணிச்சு ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இதுவே அவங்க மட்டும் அங்கே நின்று போராடி இருந்தாங்கன்னா இதுக்கு விடிவாளம் கரைச்சிருக்காது. விஜய் அவர்கள் இதில் இன்வால்வ் ஆனோடனே இந்த கூட்டம் பெருக போகுது, இது பெரிய லெவலில் பேச போகுது, இனிமே அவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா பெருசாக இருக்க போகுது, இதை முடிச்சிடணும்னு சொல்லி அந்த தனியார் நிறுவனமே முன் வந்து அதை வாபஸ் வாங்கி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை போட்டு விட்டுருக்காங்க. இதுதாங்க போராட்டத்தோட மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம்.
மாசம் வந்து ஐநூறு ரூபா தான் பிடிப்பாங்க, ஆயிரம் ரூபாய் பிடிக்க மாட்டாங்க. ரெண்டு மாசமா பிடிப்பாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் வந்து இன்னும் இருக்கும். இந்த ஆயிரம் ரூபாய் போக இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள எல்லாத்துக்கும் எல்லா அக்கௌண்ட்லயும் ஏறிடும் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து உத்தரவாதமா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத.
இந்த மக்கள்கிட்ட நாங்க என்ன சொல்றோம்னா, இன்னும் அரை மணி நேரத்துல அக்கௌண்ட்ல ஏறிடும் சொல்றாங்கல்ல, இதுல ஒருத்தர் போய் உங்க பேங்க் பாஸ்புக் எடுத்துட்டு போய் நீங்க என்ட்ரி போட்டு வாங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவங்க உங்க அக்கௌண்ட்ல ஏறிட்டு அப்படின்னா நம்ம இந்த இடத்த காலி பண்ணிக்கலாம். காலையில ஆறு மணில இருந்து மத்தியானம் ரெண்டு மணி ஆகுது. மருத்துவர் எப்படியோ அதே மாதிரிதான் எல்லாருக்கும் துப்புரவு பணியாளர்கள் முக்கியம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நான் அந்த போராட்டத்தில் தான் இருப்பேன். ஸோ அதாவது சென்னையில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா போராட்டம் ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த விதவைகள் இருக்காங்களே, இந்த புருஷனால் கைவிட்டப்பட்டவங்க, இந்த வயசானவங்க, இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் வராமல் இருக்குது. இந்த பென்ஷன் மாதிரி பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதோட உதவித்தொகைன்னு சொல்லுவாங்க, அது பார்த்தீங்கன்னா வராமல் நிற்கிது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. யாருக்கிட்டனா அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர், சென்னையில் இருக்கிற சபரிநாதன் அவருக்கு பார்த்தீங்கன்னா மனு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரவே கிடையாது, ஏகப்பட்ட கட்சிக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், அதிமுக லெட்டர் கொடுத்துருக்கோம், ப பல கட்சிக்கு கொடுத்து பார்த்துட்டோம், எங்களுக்கு விடிவு காலமே இல்லை, இதுக்கு நீங்கள் ஏதாவது முன்னெடுத்து பண்ண முடியுமான்னொன்னா இமீடியட்டாக தலைமை சார்பாக, அதாவது விஜயண்ணன் சொல்லி நம்ம பொதுச் செயலாளர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, போராட்டத்தை நடத்த சொல்லியிருக்காங்க. அந்த மக்களோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா போராட்டத்தை ஈடுபட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட க்ரௌடு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது அங்கே போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னெடுத்து பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நம்மளோட போராட்டம் மட்டும்தாங்க போராட்டம் மாதிரி இருக்குது. சும்மா ஒரு பத்து பேரை வச்சு மைக்கை பிடிச்சி கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறது போராட்டம் கிடையாது. மக்களோட சேர்ந்து திரண்டு பண்ணுறாங்க பாருங்க, அந்த போராட்டம் தான் நிலைச்சு நிற்கும், அதுதான் பேசப்படும். ஸோ எங்கள் போராட்டத்தில் பொதுமக்களும் யங்ஸ்டர்ஸும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கலந்துக்கிறதுனால தான் அது இந்த அளவுக்கு பேசப்படுது. அது ஒரு வெற்றி போராட்டமாக முடியுதுன்னு சொல்லலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை, வர ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா சென்னையிலையும், சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் போராட்டம் பண்ண போகிறோம். எதுக்கு தெரியுமா? இப்போ ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் காட்டணும் தெரியுமா, எஸ்ஐஆர் ஃபார்ம். ஸோ இதை பற்றி இதில் பார்த்தீங்கன்னா நிறைய முறைகேடுகள் நடக்குது. நீங்கள் நேற்று நான் போட்ட ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, திமுகவில் இருக்கவங்க வந்து தாங்க அதை பண்ணுறாங்க. அதாவது இந்த ஃபார்ம்லேயே மேலே கொடுத்துருக்காங்க, அதாவது name, contact number of B L O, அந்த யார் அந்த பிஎல்ஓ அவங்களோட பேரும் ஃபோன் நம்பரும் இதில் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் இந்த ஃபார்மை இஷ்யூ பண்ணணும். அவங்க வீடு வீடாக வந்து செக் பண்ணுவாங்க. அதுதாங்க ப்ராப்பராக இருக்கணும். எத்தனை பேர் இறந்துருக்காங்க அவங்கள கேன்சல் பண்ணணும், ஷிஃப்ட் ஆனவங்கள மாற்றணும், இதெல்லாம் தான் அவங்களோட வேலை. ஸோ இதுக்கும் கட்சிக்காரங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. லோக்கலில் இருக்கிற கட்சிக்காரங்க சொல்லலாம், இந்தந்த வீட்டில் இவங்க இருக்கிறாங்க வேணால் ஹெல்ப் பண்ணலாமே தவிர அவங்களுக்கு இதில் அதிகாரமே கிடையாது. ஸோ தமிழ்நாட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சிக்காரங்க திமுகவை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எந்தெந்த வீட்டில் நமக்கு ஆதரவாக ஓட்டு இருக்கோ இந்த வீடெல்லாம் திமுக ஓட்டு, அவங்களெல்லாம் ஓகே பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஃபார்மை வாங்கி கொடுத்துட்டு தமிழக வெற்றி கழகத்தில் யார் யார் இருக்காங்களோ அதெல்லாம் கேன்சல் பண்ணு, அவங்களுக்கெல்லாம் ஓட்டு கூட, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய முறைகேடுகள் உள்ள நடக்குது. அதனால அதை கண்டித்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு ஃபுல்லாக, ஒரு ஏரியா கிடையாதுங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட போகிறாங்க. நம்ம சென்னையில் இருக்கிற எல்லா மாவட்ட செயலர், அதாவது சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, தெற்கு, மேற்கு, இந்த மாதிரி சென்னையில் இருக்கிற எல்லா மாவட்ட செயலரும் சேர்ந்து நேற்று பார்த்தீங்கன்னா கமிஷனர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்துருக்காங்க. அது அவங்க கொடுத்த இடம் பார்த்தீங்கன்னா ஓகே பண்ணலை, இந்த இடம் சின்ன இடமா இருக்குன்னு சொல்லி காவல்துறை சைட்லேருந்து நமக்கு ரெண்டு இடம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஓகே பண்ணியிருக்கோம். ஸோ சண்டே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் போராட்டம் இருக்க போது அதில் உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வர போகிறாங்கன்ட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை கலந்துக்க போகிறாங்க. என்னோட கிராஃப் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் பார்த்தீங்கன்னா கலந்துக்க வாய்ப்பு இருக்குன்ட்டு எனக்கு தெரிஞ்சு. சென்னையில் இந்த மாதிரி ஒரு போராட்டம் இது வரைக்கும் ஏதாவது ஒரு அரசாங்கமோ ஏதாவது ஒரு கட்சி நடத்தியிருக்கான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மாசாக இந்த போராட்டம் இருக்க போது சென்னையில் மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி கடலூரில் போய் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க நிறைய இடத்துல. அதாவது அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட செயலர் எல்லாருமே ஒருங்கிணைந்தும் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸில் போய் லெட்டர் கொடுத்து பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ சண்டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட போராட்டங்களாக தான் இருக்க போது இந்த முறைகேடை எதிர்த்து அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயம், நேற்று நான் போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன் திமுகக்கு தூக்கம் கெட்டு போயிடுச்சுன்ட்டு. ஸோ அவங்க நினைச்சாங்க விஜய் அவர்கள் வந்து சாதாரண ஒரு நடிகர், கூட்டம் கூடுது அது ஓட்டா மாறாது, ஈஸியாக அவர் ஹேண்டில் பண்ணிடலாம்னு நினச்சிருந்தாங்க. ஸோ அவர் வர வர விஷயம், அதாவது இந்த கரூருக்கு அப்புறம் அவர் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு மாசா இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நடக்கு. நேற்று இந்தியா டுடேல வந்த ஒரு ஆர்டிக்கல் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதாவது காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் சொல்கிறேன். சென்னைக்குள்ளே நிறைய காங்கிரஸில் இருக்கிற நண்பர்கள்கிட்ட நான் பேசினேன். அவங்க சொல்கிற விஷயம், தலைவா திமுகலாம் எங்களுக்கு செட் ஆகாது, சும்மா எங்ககிட்ட எதுவும் டிஸ்கஷன், சும்மா இந்த ஊர்கா மாதிரி எங்களை வச்சுக்கிறாங்க, எங்ககிட்ட எதுவும் பேசுறது கூட கிடையாது. ஸோ எலெக்ஷன் வரும்போது எங்களை கொடி எடுத்துகிட்டு வரோம் போகிறோம் வரோமே தவிர மற்றபடி எந்த அதிகாரமும் எங்களுக்கு கிடையாது, எந்த பங்கும் எங்களுக்கு கிடையாது. எங்கள் தலைமையில அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க, எப்போ வேணால் நாங்கள் வெளியே வர ரெடியாக இருக்கோன்ற மாதிரி அவங்க அவங்க சொன்னாங்க. இப்போ இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பேச பேசும்போது அவங்க சொன்ன விஷயங்கள். இப்போ இந்தியா டுடேல வந்து ஆர்டிக்கலும் அப்படி தான் இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தெளிவாக சொல்லிட்டார், யார் நம்ம கூட வந்தாலும், அதாவது பிஜேபியும் திமுகவையும் தவிர இது எந்த கட்சி வந்தாலும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு தெளிவாக சொல்லிட்டார். அதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. விஜய் அவர்கள் கூட போனால் நமக்கு சீட் அதிகமாக கிடைக்கும், நம்மளோட பேச்சு அவங்க தலைமை அலுவலகத்தில் ஒலிக்கும், நமக்கு அதிகாரம் கிடைக்கும், டிஸ்கஷனில் எல்லா இடத்துலையும் நம்மளை உட்கார வைப்பாங்க, நமக்கான சீட்டு மரியாதை எல்லாமே கிடைக்கும்ட்டு. சமீபத்தில் இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நியூஸில் வந்த ஒரு நியூஸ், அதாவது திருமாவளவன் ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கு வராரு, அப்போது பேனர் வச்சிருக்காங்க அவங்க கட்சி சார்பாக, விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக பேனர் வச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வருங்கால முதலமைச்சரே முதல்வரேன்னு சொல்லி நிறைய பேனர்ல இருந்து அந்த ஃபங்க்ஷன் வந்து அவர் போகும்போது அந்த பேனர்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க, காவல்துறை சைட்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இது யாருனால இருக்கும் யோசிச்சு பாருங்க. திமுகவோட ஒரு கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தை. ஸோ திருமாவளவன் வர ஈவெண்ட்டுக்கே அவரை முதலமைச்சர்னு போட்டனால அந்த பேனர்லாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. உடனே ப்ரெஸ்ல இருந்து போய் கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி நீங்கள் வந்திருக்கீங்க, உங்களை பேனர்லாம் அகற்றப்பட்டிருக்குது, அதில் வந்து முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சரே வருக வருகன்னு போட்டிருக்காங்க, இதனால தான் எடுத்தாங்களான்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, கூச்சமே இல்லாமல் அவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் இல்லையே, பேனர்லாம் அப்படியே இருக்கு. இல்லை சார் நீங்கள் வந்து பாருங்க, நீங்கள் வந்தீங்க, நீங்கள் வரும்போது பேனர் இருந்தது, நீங்கள் இப்போ திரும்ப கிளம்புவோம் அந்த பேனர் எதுவுமே காணமே, நீங்கள் வந்து பாருங்க சார் அப்படின்னா, இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி அவர் கிளம்பி போறார். அவருக்கே அது என்ன சொல்கிறது, ஒரு அசிங்கமாயிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ஈவெண்ட் இருந்தது. ஸோ இதனால கூட்டணியில் இருக்கவங்களுக்கே அங்கே மரியாதை கிடையாது. ஸோ எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் போய் அஞ்சு சீட்டு ஆறு சீட்டுக்கு நிற்கிறதோட விஜய் அவர்கள் கூட போய் கை கோர்த்தா நிறைய சீட்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, நம்மளோட பேச்சும் அங்கே ஒலிக்கும், நம்ம எல்லாருமே அவர் கூட வச்சுப்பாருன்ற அளவுக்கு இப்போ எல்லாருமே பேசுகிறாங்க. காங்கிரஸில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறாங்க, ராகுல் காந்திஜியாக இருந்தாலும் சரி, மீதி அவங்க கூட இருக்கிற சென்னையில் இருக்கிற நிறைய, தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய காங்கிரஸில் இருக்கவங்க விஜய் அண்ணன் மேலே அவ்வளோ பெரிய மரியாதை வச்சுருக்காங்க. ஸோ அதனால் எப்படி வேணால் களங்கள் மாறும். இந்த இந்தியா டுடேல வந்து ஆர்டிக்கல் அப்படி தான் இருக்குது. விஜய் அவர்கள் கூட சேர்ந்தா இந்த அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாறும். ஸோ அதனால் திமுக ரொம்ப பயத்தில் இருக்காங்க, எப்போ நம்மளை விட்டு பிரிஞ்சு போவாங்கன்ட்டு. ரீசெண்டாக இந்த செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருக்கிற வந்து அவர் வந்து பேசுகிற வீடியோ பார்த்துருப்பீங்க மீடியா கிட்ட, எதுவாக இருந்தாலும் நீங்களே முடிவு பண்ணுறதுக்கு நாங்கள் எதுக்குங்க இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கறதுல என்ன ஆக போகுது, லோக்கலில் நான் இருக்கேன், என்கிட்ட கேட்காம நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லி ஒரு மீடியாவில் ஒரு நியூஸ் வந்து அதை கூட கவனிச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு இருக்குது கூட்டணி கட்சிக்கு அவங்க கொடுக்குற மரியாதை. ஸோ எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் ஜனவரிக்குள்ளே பார்த்தீங்கன்னா களங்கள் மாறும், எல்லாமே கூட்டணிகள்லாம் தகுடுபடியாகும். தலைவர் தளபதி விஜய் அவர்களோட பின்னாடி அப்போ சொன்னதான் இப்போ சொல்கிறேன், எத்தனை பேர் வந்து நிற்க போகிறாங்கன்னு பாருங்கள். ஸோ மெயினாக திரும்ப சொல்கிறேன், யங்ஸ்டர்ஸும் இந்த மெயினாக முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸுக்கெல்லாம் நான் ஒரு ரிக்வஸ்ட் தான் வைக்கிறேன், உங்களோட அந்த ஃபார்மை வாங்கி உங்களோட ஓட்டு இருக்கான்றது இப்போ தயவு செஞ்சு செக் பண்ணிவிடுங்க. கடைசியாக நீங்கள் ஓட்டு போட போகும்போது தான், அதாவது குடும்பத்தோட தூக்கிடுவாங்க. நீங்கள் ஓட்டு போட போகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் லிஸ்ட்டில் உங்கள் பேரே இருக்காது. ஸோ அந்த நாள் கடந்து போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளால் போராடி எந்த பயனும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ரொம்ப சீரியஸாக இருக்குது, ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரக்கூடிய ஒரு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதனால் கவனமாக இருங்க. ஸோ கவனமாக ஓட்டு செலுத்துங்கன்றதை சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜி அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய வீ வீடியோஸு ரீல்ஸ் எல்லாம் அதுலேயும் போடுறேன். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் Roadside Ambanisக்கும் பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உயிர் உள்ளவரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னையில் இருக்க அனைத்து மாவட்ட செயலாளர்களும் சந்தி வந்து காவல் ஆணையரிடம் ஒரு மனு கொடுத்துருக்கோம். என்ன மனுனா, இப்போ சமீபத்தில் நடக்கின்ற எஸ்ஐஆர் சம்பந்தமாக அந்த குளறுபடிகளை சம்பந்தமாக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லி தலைமையிலேருந்து உத்தரவு வந்திருக்கு. கழகத் தலைவர் அவர்களின் சொல்லுக்கிணங்க கழகத்தினுடைய பொதுச்செயலர் வழிகாட்டுதல்படி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் அருகாமையில் உள்ள சாலையில் நடத்துவதை அனுமதி கேட்டு விண்ணப்பித்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் குறுகிய இடம் இருப்பதனால சிவானந்த சாலையும் ராஜரத்ன ஸ்டேடியமும் எங்களுக்கு அளிப்பதாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் முடிவு பண்ணி ராஜரத்ன ஸ்டேடியம் கேட்டு விண்ணப்பிச்சிருக்கோம்.
அதுல என்ன கோரிக்கைகள் வச்சிருக்கிறோம், எவ்வளவு பேர் கலந்துக்க போறாங்க?
சென்னையில் இருக்க நிர்வாகிகள் மட்டும்தான் கலந்துருக்கோம். சென்னையில் இருக்கவங்க மட்டும் அதில் நிர்வாகிங்க, பொதுமக்கள் எல்லோரும் கலந்துருக்கோம்.
விஜய் கலந்துக்கிறாங்களா சார் அதுல?
இது தலைமை சொல்லுவாங்க சார். இப்போதைக்கு நாங்கள் சென்னையில் இருக்க மாவட்ட செயலாளருங்க அந்தந்த மாவட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாம் பண்ணுறோம். நாங்கள் சென்னையில் இதை பண்ணுறோம் சார்.
இல்ல ஏற்கனவே அந்த கரூர் இஷ்யூ.
அப்புறம் வந்து காவல்துறை சம்பந்தமா உங்ககிட்ட ஏதாவது
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
கேட்டிருக்காங்களா?
நீங்க எல்லா மாவட்டங்கள்லயும் அதே பதினாறாம் தேதி பண்றீங்களா? மத்த இடத்துல மனு கொடுத்தாச்சா? என்ன சொல்லியிருக்காங்க? எல்லா இடங்களுக்கும் அப்ரூவல் கிடைச்சிருச்சா?
சார், சென்னையில் நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம் சார்.
தமிழ்
தமிழ்நாடு ஃபுல்லாகவே இதை பண்ணுறோம் சார். தமிழ்நாடு ஃபுல்லாகவே இதை பண்ணுறோம். நாங்கள் சென்னையில் இனி அந்த டேட்டு வர ச ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இது பண்ணுறோம்.
பதினாறாம் தேதி.
அதான் சார், அந்தந்த மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட மனு கொடுத்தாச்சா? எல்லாம் எடுத்துக்கிட்டாங்களா? கேட்ட இடங்கள் கிடைச்சிருச்சா? அது மட்டும் சொல்லுங்க.
அது தலைமை சொல்லுவாங்க சார். நாங்கள் சென்னையில் இங்கே மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து எங்களுக்கு நான் எங்களுக்கு நாங்கள் கேட்ட இடத்துல வந்து குறுகிய இடம்ன்றதுனால அந்த இடம் எங்களுக்கு இது பண்ண முடியாது, உங்களுக்கு மாற்று இடம் ரெண்டு இடம் நீங்கள் சூஸ் பண்ணுங்க. நாங்கள் அதை அவங்க சிவானந்த சாலையும் ராஜ ராஜரத்ன ஸ்டேடியம் சொன்னாங்க. நாங்கள் ராஜரத்ன ஸ்டேடியம் வேணும்னு சொல்லி விண்ணப்பிச்சிருக்கோம்.
ஏன்னா மொத்தமா வந்து கேட்டப்ப பத்து மாவட்டத்துல இருந்து மாவட்டத்துல வந்திருக்கிறதா சொன்னாங்க. சென்னை மாவட்டத்துல மட்டும் வந்திருக்கீங்களா? எத்தனை மாவட்டத்துல வந்திருக்காங்க?
சென்னையில் இருக்கிற எல்லா மாவட்ட செயலும் வந்திருக்கோம் சார். பதிமூணு மாவட்ட செயலர் தான் சென்னையிலேருந்து வந்திருக்கோம் சார். நன்றி சார். அனைவருக்கும் வணக்கம்.